அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு தனது பகை கிரகமான சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசியில் வக்ரம் பெற்று சஞ்சரித்து வந்த புதன் பகவான் 13/8/2023 தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறுகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்ன, இவை நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. புதனுடைய இந்த வக்ர நிவர்த்தியின் காரணமாக கன்னிராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறாங்க. அதே போல் கடகத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. சிம்மத்தில் சுக்கிரனும் கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். அதாவது இந்த இடத்தில் பொன் என்பது செல்வத்துக்கு அதிபதியான குருவை குறிக்குங்க. ஒருவருடைய ஜாதகத்தில் குருவினுடைய பலம் இருப்பதை விட புதன் பலமாக இருக்க வேண்டும் என்பதை சூட்சமமாக குறிப்பிட்டுள்ளனர். கல்வி, கலை, வித்தைகளுக்கு அதிபதி புதன் கிரகங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கண்ணால் பார்த்தவுடன் அதை கையால் செய்வதற்கு முன் அனுகிரகம், புதனுடைய அனுகிரகம் வேண்டுங்க. கற்றவர்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. நன்கு படித்தவர்கள் கை நிறைய சம்பளம் வாங்குவதை கண்கூடாக பார்க்கிறோம். நம் வாழ்க்கைக்கு அடிப்படையான கல்வி செல்வத்தை வழங்குபவர் புதன் பகவான். இப்படிப்பட்ட புதன் பகவான் ஒரு விசித்திரமான கிரகம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஏனென்றால் செவ்வாயை போலவே புதனும் ஒரு அதிபதிய கிரகமாகும். ஜோதிட ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் ஆட்சி வீடான கன்னியில் உச்சம் பெறுகிறாரு. மீனத்தில் நீச்சம் அடைகிறாரு. அறிவும் ஞானமும் இரண்டுக்கும் அவரே அதிபதியாகி படிப்பறிவு பட்டறிவு இரண்டையும் மனிதனுக்கு உணர்த்துகிறாருங்க. விஞ்ஞானம் விஞ்ஞானம் இரண்டுக்கும் காரணமாகிறாரு. புதன்கிழமை என்றில்லாமல் நவகிரக புதன் பகவானை எந்த நாளில் வேண்டுமானாலும் வணங்கலாங்க. நவகிரகத்தை 9 முறை வலம் வந்து மனதார வேண்டிக் கொள்ளுங்க. வேண்டியதெல்லாம் புதன் பகவான் தந்தருள்வாருங்க. அது மட்டும் இல்லாம புதன் பகவானை வழிபடுவதற்கு உகந்த கிழமை புதன்கிழமை. புதன் பகவானுக்கு உரிய ராசி மிதுனம், கன்னி. இதே போல் புதன் பகவானுக்கான திசை வடகிழக்கு என்றும் புதன் பகவானின் அதிதேவதை மகாவிஷ்ணு என்றும் பிரத்யேக தேவதை ஸ்ரீமத் நாராயணன் என்றும் விவரிக்குதுங்க ஜோதிட சாஸ்திரம். புதன் பகவானுக்கு உரிய நிறம் பச்சை. அதனால்தான் திருவெண்காடு தலத்தில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாத்தப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டங்களில் புதன் பகவானுடைய வாகனம் குதிரை, பச்சை பயிறு. புதன் பகவானுக்கு விருப்பமான நைவேத்தியம் என்றும் என்காந்தல் மலர் கொண்டு அர்ச்சிப்பது மேலும் சிறப்பு என்றும் அவருக்கான ஆபரணம் மரகதம் என்றும் விவரிக்கிறது திருவெண்காடு ஸ்தல புராணம். இந்த புதன் பகவானுக்குரிய பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது 6 லக்னங்களில் பிறந்தவர்களில் புதனின் வலு குறைந்து பலகீனமாக இருப்பவர்கள், படிப்பில் மந்தமாக உள்ளவர்கள் சீர்காழி அருகில் இருக்கும் திருவெண்காடு என்னும் ஊரில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் ஸ்வேதாரண்யேஸ்வரரை புதன்கிழமை சென்று வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும். சென்னையில் இருப்பவர்கள் பேரூரிலிருந்து செல்லலாம். அது மட்டுமில்லாமல் நோய் தீர்க்கும் திருத்தலம் என்று போற்றப்படுகிறது இந்த திருவெண்காடு திருத்தலம். திருவெண்காடு புதன் பகவானை வழிபட புதன்கிழமை புதன் பகவான் உச்சம் ஆட்சி பெறும் புரட்டாசி மாதமும் ஆட்சி பெறும் ஆனி மாதமும் புதன் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய வருகின்ற புதன்கிழமைகளில் புதன் ஓரையில் வழிபட்டு பரிகாரம் செய்வது மிக மிக சிறப்பாகும். அது மட்டுமில்லாமல் கன்னிராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக கன்னிராசியை சேர்ந்த உத்தரம் 2ஆம் பாதம் முதல் அஸ்தம் சித்திரை 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் புதன் பகவானுடைய இந்த வக்ர நிவர்த்தியினால் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் புதன் சூரியனோடு இணைந்து லாபஸ்தானத்தில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் குடும்பத்தில் சந்தோஷங்கள் அதிகரிக்குங்க. அரசாங்க காரியங்கள் சாதகமாக இருக்குங்க. சுக்கிரனும் வலுவோடு இருக்கிறார் என்பதால கலைஞர்களுக்கு ஏற்ற ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் உண்டுங்க. புதன் பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவதால 6ஆம் இடத்தில் உள்ள சனி உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்க இருக்கிறாரு. உற்சாகத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. சுபகாரிய தடைகள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீங்க. திடீர் தனவரவு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க இந்த காலகட்டம் முழுவதும். குறிப்பா சூரியன், செவ்வாய், ராகு ஆகிய மூவர் மட்டும் உங்களுக்கு ஆதரவாக இல்லைங்க. மற்ற கிரகங்களினால் பல நன்மைகள் ஏற்பட இருக்குது. வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. எதிர்பாராத பண வரவிற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்து ராசியையும் ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாகி மகரத்தையும் பார்ப்பதால குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுங்க. ராகுவினுடைய நிலையினால் மனைவியினுடைய ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படும் கூடுங்க. திருமண முயற்சிகள் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல வேலைக்கு முயற்சிக்கும் பெண் அல்லது பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்க இருக்குதுங்க. கும்பராசியில் சனி பகவான் சுபபலம் பெற்று இருப்பதால பழைய கடன்களை அடைப்பதற்கு வழி பிறக்க இருக்குதுங்க. சப்தமஸ்தானமான 7ஆம் இடத்தில் ராகு நிலை கொண்டிருப்பதால் மனைவியினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் சுபபலம் பெற்றுள்ள நிலையில் சனி மற்றும் குரு ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிப்பதால பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, விருப்பப்பட்ட இடத்திற்கு மாறுதல் எதிர்பார்க்கலாங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் தருங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது தாராளமாக முயற்சிகளாங்க, வெற்றி கிடைக்குங்க. எனினும் இடைத்தரகர்களை நம்பி ஏமாந்து விட வேண்டாம் என்பதையும் கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கன்னிராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான நிலையில் இருக்கிறாருங்க. சந்தை நிலவரம் இந்த காலகட்டம் முழுவதுமே அனுகூலமாக இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்குங்க. வெளி மாநிலங்களிலிருந்து அதிக அளவு ஆர்டர்கள் கிடைப்பது மகிழ்ச்சியை அளிக்குங்க. வெளியூர் பயணங்கள் புதிய ஆர்டர்களை பெற்று தருங்க. உங்களுடைய விற்பனை நிலையங்களை விரிவுபடுத்துவதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ராசியில் கேதுவும் கலத்திரஸ்தானத்தில் ராகுவும் இருப்பதால் கணவன் மனைவி உறவுகள் சற்று கடினமாக இருக்குங்க. சிறிய பேச்சுக்களும் பெரிய பிரச்சனைகளாக மாறும் என்பதால் பேச்சில் கவனம் தேவைங்க. கணவன் அல்லது மனைவி உடல் நிலையில் கவனமாக இருக்க வேண்டுங்க. பாக்கியஸ்தானத்தில் குரு செவ்வாய் இணைந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதால் எத்தனை பிரச்சனை வந்தாலும் யாரோ ஒருவருடைய உதவியையும் ஆலோசனையையும் உங்களை கை தூக்கிவிடும் என்பதால் கவலை வேண்டாங்க. இருந்தாலும் ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னர் அனுபவஸ்தர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு செய்வது மிக மிக நல்லது. கன்னிராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உடல் ஊனமுற்றோருக்கும் ஏழைகளுக்கும் இயன்ற அளவு உதவி செய்யுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.